Krishnagiri அருகே உள்ள பொங்கலூர் கிராமத்தில் கன்றுவிடும் திருவிழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. இவ்விழாவில் முன்னூற்று ஐம்பதற்கும் மேற்பட்ட கன்றுகள் பங்கேற்றன. அதிக தொலைவை கடந்த முதல் முப்பது கன்றுகளின் உரிமையாளர்களுக்கு ஐம்பதாயிரம் வரை பரிசுகள் வழங்கப்பட்டன. தொடர்ந்து மேடையில் வர்ணனை செய்து கொண்டிருந்த சுப்பன் என்பவர் தமிழ் திரைப்பட நடிகர் கவுண்டமணியின் உடல் மொழியில் அவரது பாணியில் வர்ணனை வழங்கியது விழாவை காண வந்த இளைஞர்களை கவர்ந்தது. இந்நிகழ்வில் சுற்றுவட்டார கிராமங்களில் இருந்து திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
அண்ணாச்சி அண்ணாச்சி வருக வருக மேடைக்கு அழைக்கின்றோம்.